நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாங்காயை வச்சு ஒரு மிட்டாய் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியானது. ப்ரெக்னென்ட் லேடிஸு, குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கடையில் கிடைக்காது இது. ஆனால் வீட்டிலே நம்ம எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க. இதுக்கு வந்து நல்ல முத்தின மாங்காயாக எடுத்துக்கணும். நார் இல்லாத மாங்காயாக எடுத்துக்கணும். மெயினாக நார் இல்லாத மாங்காயை எடுத்து கழுவி தொடச்சிட்டு நான் வந்து கழுவிட்டு நல்லா தோல் சீவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கழுவிட்டேன். 3 மாங்காய் எடுத்துருக்கேன். நல்லா தோல் சீவிட்டு அந்த காம்பையும் கட் பண்ணிவிட்டு தோலை சீவி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ அந்த 3 மாங்காயும் நான் தோல் சீவினதை இப்போ எடுத்து கட் பண்ணி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. எப்படி கட் பண்ணணுங்கிறத பாருங்கள். நான் கட் பண்ணிடுறதை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தேங்காய் கீற்று மாதிரி இப்படி நீட் நீட்டாக கீறி தான் போட்டுக்கணும். இப்படி நீட் நீட்டாக போட்டுக்கணும். திக்னஸ்ஸு இந்த அளவு இருந்ததுன்னா போதும். ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும். இதே மாதிரி நான் இப்போ வந்து மாங்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நான் இப்போ வந்து வெந்நீர் கொதிக்க விட்டுருக்கேன். நல்லா தளப்புலன்னு கொதிக்கும் போது நான் வந்து இதில் கப்பால் மாங்காய் அளந்துக்கிட்டோம்னா 2 கப்பு கிடச்சிருக்கு எனக்கு. இந்த 2 கப்பு மாங்காயும் போட்டுட்டு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, கரெக்டாக 3 நிமிஷத்துக்குள்ளே எடுத்துடணும். இப்போ நல்லா கொதி வந்தோன்னே ஒரு மூடிட்டேன். நான் லிட்டை போட்டு மூடி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் தான். இப்போ எடுத்துட்டேன் பாருங்கள். நான் அது எப்படி வெந்திருக்குங்கிறத இப்போ நான் கத்தியால் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக உள்ளே போகணும், அவ்வளோதான். ரொம்பலாம் வேகக்கூடாது. அரை வேக்காடாக இருக்கணும். அப்படியே எடுத்துடணும். எல்லாத்தையும் சுத்தமாக தண்ணியே இல்லாமல் வடிகட்டி நான் ஒரு பேனில் எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ நான் அதை வந்து எடுத்து போட்டேன் பாருங்கள். அந்த லைட்டாக அது சூடு இருக்கும்போதே இப்போ வந்து நம்ம வந்து இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். திரும்பவும் காமிக்கிறேன். லைட்டாக தான் வந்திருக்கு, ஃபுல்லாக வேகக்கூடாது. இப்போ நான் அதுக்கு 1 கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறேன். 2 கப்புக்கு 1 கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறேன். நீங்கள் 1.5 கப்பு வேணாலும் போட்டுக்கோங்க. ஒரு கப்புலேயே கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டேன் சர்க்கரையை. இப்போ வெந்துச்சுன்னா அது கொஞ்சமாக ஆகிடும். அதனால தான் சர்க்கரை அளவை கம்மி பண்ணிவிட்டேன். நம்ம வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம். 2 கப்புக்கு 1 கப்பு போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் செத்த நேரம் அப்படியே ஆற வச்சு மூடி வச்சுட்டேன். இப்போ நைட்டு வச்சுட்டு காலையில் பார்க்கலாம். இல்லை காலையில் வச்சுட்டு சாயந்தரம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். நல்லா ஒரு 10 மணி நேரமாவது அதை விட்டுறணும். அப்படியே ஒன்றுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம்னாக்கா நல்லா அந்த தண்ணி அந்த சூட்டுக்கு சர்க்கரையெல்லாம் உருகி அப்படியே அந்த தண்ணியிலே ஊறிட்டுருக்கும். திரும்ப நம்ம காலையில் எடுத்து நைட்டு செஞ்சு வச்சோம்னா காலையில் எடுத்து காய போடுறது கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ திரும்ப நான் கைப்படாமல் ஒரு கொரடாவில் எடுத்து ஒரு ரெக்கிரோடாவில் எடுத்து போடுறேன் பாருங்கள். நம்ம கைப்பட்டுச்சுன்னா மாங்காய் வீணாக போய்டும், பூஞ்சை பிடிச்சிரும். அதனால் எடுத்து ஒத்த ஒத்தையாக தனித்தனியாக எடுத்து காய வைக்கணும். ஒன்றோட ஒன்று இருந்துச்சுன்னா சரியாக காயாது. இது வந்து வெயிலில் ஒரு நாள் வச்சு எடுக்கணும். இப்போ நான் எல்லாத்தையும் ஒரு பக்கமாக வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ எனக்கு 2 பிளேட்டில் நான் போட்டிருக்கேன். எட்டி எட்டி போட்டிருக்கேன். கிட்டக்க நெருக்கமாக போடாமல் எட்டி எட்டி போட்டு காய வைக்க போகிறேன்.
இப்போ ரெண்டு தட்டுலையும் எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ அடுத்ததாக அந்த சர்க்கரை தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ அதை வந்து என்ன பண்ண போகிறேன், நல்லா சர்க்கரை அடியில் கொஞ்சோண்டு கிடக்கும், அதை கலக்கிட்டு நான் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிறேன். ஜூஸ் மாதிரி தண்ணியில் கலந்தும் குடிக்கலாம், நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்க சுகர் பேஷண்ட்டு சாப்பிடக்கூடாது, குழந்தைங்களுக்கு ஜூஸ் மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சோண்டு ஒரு கரண்டி ஊற்றி ஒரு கால் டம்ளர் ஊற்றுனீங்கன்னா ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கொடுத்தீங்கன்னா நல்லா ஜூஸ் சூப்பராக இருக்கும். மேங்கோ ஜூஸு அருமையாக இருக்கும். இதை எப்படியே குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, அவங்க சாப்பிடுவாங்க, பெரியவங்க சாப்பிடக்கூடாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த மாங்காயை நான் அப்புறம் ஒரு நாள் 2 நாள் காய வச்சேன். வெயில் சரியாக இல்லாததுனால ஒரு பக்கம் ஒரு நாள் போட்டுட்டு திரும்ப ஒரு நாள் பெரட்டி போட்டு காய வச்சுருக்கேன். பெரட்டி பெரட்டி போட்டு காய வச்சுட்டேன். இந்த மாதிரி தான் காய வைக்கணும் பாருங்கள். இப்போ நான் அதை பெரட்டுனதை சுத்தமாக காஞ்சிச்சு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாத்தையும் பெரட்டி போட்டுட்டு இப்போ நான் எடுத்து இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக கலகலன்னு சத்தம் வர மாதிரி இருக்கும். சுத்தமாக காஞ்சிடணும். கையில் நம்மளுக்கு தண்ணியோ பிசு பிசுப்போ எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த அளவு காய வச்சோம்னா தான் அது வந்து வீணாக போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் காய வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பெரட்டி முதல்ல ஒரு நாள் பெரட்டி காய வச்சுட்டேன், மறுபடியும் ஒரு நாள் பெரட்டி காய வைக்கிறேன். 2 நாள் காய வச்சுருக்கேன். வெயில் கம்மியாக இருக்கிறதுனால 2 நாள் காயுது. 2 நாள் காய வச்சுட்டு அந்த மாங்காயை எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை உடச்சிக்க போகிறேன். நல்லா பொடிச்சு வச்சுக்க போகிறேன். 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை பொடிச்சு வச்சுக்க போகிறேன். நல்லா பொடிச்சிட்டேன் பாருங்கள். ஈரம் இல்லாமல் நல்லா காஞ்ச சர்க்கரை. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த மாங்காய் நல்லா கலகலன்னு காஞ்சிச்சு பாருங்கள். இப்போ அதை எடுத்து கொட்டிட்டு அது மேலே இந்த லைட்டாக சர்க்கரையை தூவிக்க வேண்டியதுதான். இப்போ தூவிட்டு நான் குலுக்கி விட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எல்லாத்தையும். இப்படியே லைட்டாக குலுக்கி விட்டு எங்கே பார்த்தாலும் நல்லா மாங்காயில் நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா குலுக்கி எடுத்துட்டோம்னாக்கா மாங்காய் மிட்டாய் ரெடி ஆகிடுச்சி. மாங்காய் candy எப்படி வேணாலும் சொல்லலாம். இதை குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, ப்ரெக்னென்ட் லேடிஸுக்கும் சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.